ஓம் சாந்தி. முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நினைவை கொண்டிருப்பதுடன் இக்கல்வியில் முழு கவனம் செலுத்துங்கள். நினைவை கொண்டிருப்பதனால் நீங்கள் தூய்மையாகிறீர்கள். கற்பதனால் நீங்கள் உலக அதிபதியாகிறீர்கள். கேள்வி: ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சி என்ன? பதில்: ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கு அனைத்தின் மீதும் நீங்கள் கொண்டுள்ள பற்றை அகற்றிவிடுங்கள். நீங்கள் உங்களது செல்வம், குழந்தைகள் அல்லது வீடு போன்றவற்றை நினைவு செய்யக்கூடாது. சிவபாபாவை மற்றும் நினைவு செய்ய வேண்டும். உங்களை முழுமையாக அர்ப்பணியுங்கள். அப்போது நீங்கள் உயர்ந்தோர் அந்தஸ்தை பெற்றுவிடுவீர்கள். நீங்கள் மிகவும் முக்கியமான பரீட்சையில் பாஸ் செய்ய போகிறீர்கள் என்ற போதையை உங்கள் புத்தியில் கொண்டிருக்க வேண்டும். எங்களின் கல்வி மிக முக்கியமானது. துன்பத்தை துன்பத்தை அகற்றி சந்தோஷத்தை அருள்பவரான தந்தையை எங்களுக்கு கற்பிக்கிறார். அந்த சிந்தனையில் பாபாவை எங்களுக்கு கற்பிக்கிறார். அன்பிற்குரிய பாபாவை எங்களுக்கு கற்பிக்கிறார் என்று போதையில் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளாகிய உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அவரே உங்களுக்கு கற்பிப்பதினால் குழந்தைகளாய் நீங்கள் அத்தகைய தூய பெருமையை கொண்டிருக்க வேண்டும். ஆத்மா ஆத்மாவை கற்கிறது. ஆத்மா தனது சமஸ்காரங்களை சுமந்து செல்கிறது. சரீரம் சாம்பலாகி விடுகிறது. எனவே தந்தை இங்கிருந்து குழந்தைகளாக உங்களுக்கு கற்பிக்கிறார். ஆத்மாக்களாகிய நீங்கள் கற்பதுடன் யோகத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். தந்தை உங்களை நினைவில் நிலைத்திருக்குமாறு, அதனால் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும் என்று உங்களுக்கு கூறியுள்ளார். ஒரே ஒரு தந்தை மாத்திரமே தூய்மையாக்குபவர் ஆவார். பிரம்மா, விஷ்ணு, சங்கரை தூய்மையாக்குபவர் என அழைக்க முடியாது. லட்சுமியும் நாராயணன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? ஒரே ஒருவர் மாத்திரமே தூய்மையாக்குபவர் ஆவார். அவரே சிவபரமாத்மா. ஒரே ஒருவர் மாத்திரமே முழு உலகத்தையும் தூய்மையாக்குபவர். அவர் உங்கள் தந்தையும் ஆவார். பக்தி மார்க்கத்தில் அனைவரும் நினைவு செய்கிற ஒரே ஒருவர் அன்புக்குரிய எல்லையற்ற தந்தை என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். பாபா வாருங்கள், வந்து எங்கள் துன்பத்தை அகற்றி எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்கள். இது அதே உலகமாகும். அனைவரும் இக்க சக்கரத்திற்குள் வர வேண்டும். தந்தை எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தையும் உங்களுக்கு விளக்க விளங்கப்படுத்துகிறார். ஆத்மாவை சமஸ்காரங்களை தன்னுடன் சுமந்து செல்கிறது. ஆத்மாக்களாகிய நீங்கள் இந்த மரண பூமியை விட்டு நீங்கி அமர உலகத்திற்கு செல்வதற்காக, அதாவது நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு செல்வதற்காக கற்கிறீர்கள் என்பதை, கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிவீர்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களை மீண்டும் ஒருமுறை உலகத்தின் அதிபதிகள் ஆக்குவதற்காக வந்திருக்கிறார். நீங்கள் மிகவும் முக்கியமான பரீட்சை ஒன்றில் பாஸ் ஆக போகிறீர்கள். அதிக அதிமகத்துவமான தந்தையை உங்களுக்கு கற்பிக்கிறார். பாபா இங்கிருந்து உங்களுக்கு கற்பிக்கும் நேரத்தில் உங்கள் போதையை அதிகரிக்க வேண்டும். பாபா அதிக வேகத்துடன் உங்கள் போதையை அதிகரிக்க செய்கிறார். தந்தை உங்களை அமர்த்து அமர்த்துவ உலகத்திற்கு தகுதி வாய்ந்தவராக ஆக்குகிறார். இங்கு தகுதி வாய்ந்தவர்கள் எவருமே கிடையாது. நீங்கள் தகுதி வாய்ந்தவராகி தேவர்களின் சிலைகளை வழிபடுகிறீர்கள், தேவதைகளின் சிலைகளை வழிபடுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். பாபா இப்போது மீண்டும் ஒரு முறை உங்களை முழு உலகத்திற்கும் அதிபதியாக்குகிறார். எனவே அந்த போதை உங்களுக்கு அதிகரிக்க வேண்டும். நீங்கள் இங்கிருக்கும் போதும் உங்கள் போதை அதிகரிப்பதாகும், வெளியில் செல்லும் போதும் அது குறைபடுவதாகவும் இருக்கக்கூடாது. குழந்தைகள் கூறுகிறார் குழந்தைகளுக்கு கூறுகிறார் பாபா, நாங்கள் உங்களை மறந்து விடுகிறோம். நீங்கள் எங்களுக்கு கற்பித்து எங்களை உலகத்தின் அதிபதி ஆக்குவதற்காக தூய்மையற்ற உலகத்திற்கு தூய்மையற்ற சரீரத்துக்குள் வருகிறீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் முழு உலக ராஜ்யம் என்ற மாபெரும் அதிர்ஷ்டத்தை, அதாவது ஸ்காலர்ஷிப் ஷீட்டை பெறுகிறீர்கள். எவ்வாறாயினும் நீங்கள் மறைமுகமானவர்கள். எனவே அத்தகைய மேன்மையான கல்வியில் நீங்கள் ஒரு நன்றாக மிக நன்றாக கவனம் செலுத்த வேண்டும். நினைவு யாத்திரை மாத்திரம் கொண்டிருந்தால் போதாது, கற்பதும் அவசியமாகும், படிப்பும் அவசியமாகும். நீங்கள் எவ்வாறு எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கிறீர்கள் என்ற ஞானம் உங்கள் புத்தியில் சுழன்று கொண்டிருக்க வேண்டும். பாபா பெரும் உத்வேகத்துடன் உங்கள் போதையை அதிகரிக்க செய்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். யாரும் உங்களை போன்ற முக்கியஸ்தர்கள் இந்த உலகத்தில் கிடையாது. நீங்கள் மனிதர்களிருந்து தேவதையாகிறீர்கள். உங்களை தவிர வேறு எவரும் எப்பொழுதும் அதிக உலக அதிபதியாக ஆக ஆக முடியாது. கிறிஸ்தவர்கள் உலக அதிக அதிபதிகள் ஆவதற்கு முயற்சி செய்கிறார்கள். எவ்வாறாயினும் உங்களை தவிர வேறு எவருமே உலக அதிபதிகள் ஆவதற்கு அவர்களுக்கு நிச்சயம் அனுமதி கிடையாது. தந்தையால் மாத்திரமே உங்களை அவ்வாறு ஆக்க முடியும். வேறு எவருக்குமே இந்த சக்தி கொடுக்கவில்லை. குழந்தைகளாகிய உங்கள் புத்தி மிக சிறந்ததாக இருக்க வேண்டும். பாபா தொடர்ந்தும் தேவையான அளவு ஞான அமிர்தத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பாபாவை பெருமளவு நினைவு செய்து செய்து வெறுமனே திருப்திப்படக்கூடாது. நினைவின் மூலமாகவே நீங்கள் தூய்மையாகிறீர்கள். ஆனால் உயர்ந்தோர் அந்தஸ்தை பெற நீங்கள் பெற வேண்டும். அனைவரும் தண்டனை பெறு பெற்றாவது தூய்மையாக ஆக வேண்டும். எவ்வாறாயினும் சரி, தந்தை உங்களை உலக அதிபதிகள் ஆக்குவதற்காக வந்திருக்கிறார். இதை மட்டும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அனைவரும் அமைதி தாமத்தை, அதாவது சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். அனைவரும் அங்கு சென்று அமர்ந்திருக்க மாட்டார்கள். அத்தகைய ஆத்மாக்களுக்கு எந்தவித பெருமதியும் அங்கே கிடையாது. மீண்டும் மேலே இருந்து கீழே இறங்கி சத்தியுகத்திற்கு சொர்க்கத்திற்கு ஆட்சி செய்பவர்களுக்கு பெரும் பெருமதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் உலக ராஜ்யத்தை பெறுவதற்கு இங்கு வந்து உள்ளீர்கள். நீங்கள் உலக ராஜ்யத்தை கொண்டிருந்தீர்கள். பின்னர் மாயை உங்களிடமிருந்து அதை அபகரித்து விட்டான். இப்போது நீங்கள் மீண்டும் ஒரு முறை ராவணனாகிய மாயையை வெற்றி கொள்ள வேண்டும். நீங்கள் உலக அதிபதிகள் ஆக வேண்டும். நீங்கள் இப்போது ராவணனை வெற்றி வெற்றி கொண்டு ஆளப்போகிறீர்கள். ஏனெனில் ராவண ராஜ்யத்தில் நீங்கள் விகாரம் நிறைந்தவர்களாகிவிட்டிருந்தீர்கள். இதனாலேயே மனிதர்கள் குரங்குகளுடன் ஒப்பிட்டார்கள். குரங்குகளே அதிகளவு விகாரம் நிறைந்தவையாக இருக்கிறது. தேவர்கள் முற்றிலும் விகாரமற்றவர்களாக இருந்தார்கள். தேவதைகள் முற்றிலும் விகாரமற்றவர்களாக இருந்தார்கள். எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கையில் தேவதைகள் தூய்மையற்றவர்களாகிவிட்டார்கள். தந்தை கூறுகிறார், உங்கள் செல்வம், பொருட்கள், உங்கள் குழந்தைகள், உங்கள் சரீரம் போன்ற அனைத்திலிருந்தும் பற்றை அகற்றிவிடுங்கள். செல்வந்தர்கள் செல்வத்திற்காக உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் தங்களது கைப்பிடிக்குள் வைத்திருக்கும் பணத்தை விட்டு செல்ல முடிந்த முடியாதது. அவர்கள் ராவணின் சிறைக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பணம் கைப்பிடியளவாவது அனைத்திலும் மீதும் உள்ள தங்கள் பற்றை நீக்கி குரங்குகளிலிருந்து தேவதைகளாக மாற முடியும். செல்வந்தர்களுக்கும் பல கோடி அதிபதியாக உடையவர்களுக்கும் பணத்திற்காகவே மரணிப்பார்கள். அவர்கள் பணத்தை தங்களின் கைப்பிடிக்குள் வைத்திருப்பார்கள். அவர்களது முழு வாழ்க்கையும் பணத்துக்குள்ளேயே அடங்கியிருக்கிறது. நாள் முழுவதும் அவர்கள் தங்களது மாளிகைகள், குழந்தைகள் போன்றவற்றையும் நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நினைவுடனே அவர்கள் மரணிக்கிறார்கள். தந்தை கூறுகிறார், இறுதியில் எதுவுமே நினைவுக்கு நினைவு செய்யக்கூடாது. அந்துமதி சோகதி. கடைசி நேரத்தில் எப்படி நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ அவர்கள் நினைவிலே உயிர் பிரியும். அதனால் என்னை மாத்திரம் நினைவு செய்வதனால் உங்கள் எண்ணற்ற பிறவிகளின் பாவங்கள் அழிக்கப்பட்டுவிடும். செல்வந்தர்களின் பணம் மண்ணோடு மண்ணாகிவிடும். ஏனென்றால் அப்பணம் பாவத்தின் மூலமாகவே அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். அதனால் எந்தவித பயனும் கிடையாது. தந்தை கூறுகிறார், நான் ஏழையின் பாங்காளன். நான் ஏழைகளை செல்வந்தர்களாகவும் செல்வந்தர்களை ஏழை ஏழையாகவும் ஆக்குகுவேன். உலகம் மாற வேண்டும். அம்மக்கள் தங்கள் செல்வத்தை விட்டு அந்த அளவு அதிகளவு போதை கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த இவ்வளவு செல்வம், ஆகாய விமானங்கள், மோட்டார்கள், மாளிகைகள் போன்றவற்றை கொண்டிருக்கிறோம். அவர்கள் தந்தையை நினைவு செய்வதற்கு எவ்வளவுதான் கடுமையாக முயற்சி செய்தாலும் அவர்களின் நினைவு ஒரு நிலையாக இருக்க முடியாது.
சட்டமும் அதை அனுமதிக்காது. பல மில்லியன் கணக்கானவர்கள், பல கோடி மக்கள் ஒரு கைப்பிடி அளவில் மாத்திரமே வெளியே தோன்றுகிறார்கள். மற்றவர்கள் தொடர்ந்தும் பணத்தை மாத்திரமே நினைவு செய்கிறார்கள். தந்தை கூறுகிறார், உங்களது சரீரம் உள்பட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அனைத்தையும் மறந்துவிடுங்கள். தன்னுடைய சரீரம் மற்றும் ச சரீரத்தின் சம்பந்தம் அனைத்தையும் மறந்துவிடுங்கள். அதில் சிக்கிக்கொள்வதால் உங்களால் உயர்ந்தோர் அந்தஸ்தை பெற முடியாது. தந்தை உங்களை முயற்சி செய்யுமாறு தூண்டுகிறார். நீங்கள் ஒரு சாதாரண மனிதரிலிருந்து நாராயணன் ஆவதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். எனவே அதற்காக முழுமையான யோகத்தை கொண்டிருப்பது அவசியமாகும். நீங்கள் ஒரே ஒரு சிவபாபாவை தவிர வேறு எதனையும், அதாவது உங்கள் செல்வத்தையும் உங்கள் குழந்தைகள் போன்ற எதனையும் நீங்கள் நினைவு செய்யக்கூடாது. அப்போதே உங்களால் அனைத்திலும் அதி மேலான ஸ்காலர்ஷிப் பெற்று உயர்ந்த பரிசையும் பெற முடியும். உலகத்தில் உள்ள மக்கள் அமைதி பற்றி ஆலோசனை வழங்கும்போது ஜாதி சத வெறுமதி பெறுவதற்காக வெகுமதி பெறுவதற்காக பதக்கத்தை பெறுவதோடு அதனுடைய களிப்படைந்தவரையும் ஆக்குகிறார்கள். நீங்கள் இப்போது என்ன என்ன பரிசை பெறப்போகிறீர்கள்? நீங்கள் உலக அதிபதிகள் ஆகிறீர்கள். நீங்கள் ஐந்து முதல் ஆறு மணி நேரம் வரை யோகத்தில் நிலைத்திருந்தால் லட்சுமி அல்லது நாராயணன் ஆகிவிடுவீர்கள் என்றில்லை. நீங்கள் பெருமளவு முயற்சி செய்ய வேண்டும். இறுதியில் ஒரே ஒரு சிவபாபா மாத்திரமே நினைவு செய்ய வேண்டும். வேறு எதுவுமே நினைவில் வரக்கூடாது. நீங்கள் அதிகமான மிக உயர்ந்ததிலும் உயர்ந்த தேவதையாக ஆகப் போகிறீர்கள். நீங்கள் பூஜிக்க தகுந்த தகுதியுடையவர்களாக ஆகப் போகிறீர்கள். பின்னர் மாயை உங்களை தூய்மையற்ற பூஜையை பூஜைக்கு உரியவர்களிருந்து பூஜாரி ஆக்கிவிட்டான் எனவும் தந்தை இதை தெளிவுபடுத்துகிறார். மக்கள் உங்களை கேட்கிறார்கள், நீங்கள் பிரம்மாவை ஒரு தேவதையாக அல்லது கடவுளாக நம்புகிறீர்களா? அவரிடம் கூறுங்கள், நாங்கள் பிரம்மாவை கடவுள் என்று கூறுவது கிடையாது. இதனை புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடம் மிக சிறந்த படங்கள் உள்ளன. திருமூர்த்தி, சக்கரம், விருட்சம் ஆகிய படங்கள் முக்கிய தாவரம் ஆனதாகும். இப்படங்கள் ஆரம்பத்திலிருந்தே உள்ளன. அவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டினரிடம் லட்சுமி நாராயணன் படத்தை காண்பித்து சென்றால் அவர்களால் இந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாது. திருமூர்த்தியை, சக்கரம், கல்ப விருட்சம் ஆகிய படங்களை பிரதமா பிரதானமாக படங்களாக கொண்டு உள்ளது. யார் எந்த நேரத்தில் வருகிறார்கள்? ஆதிசனாத்தன தேவி தேவதா தர்மம் எப்போது முடிவடைகிறது? பின்னர் அந்த ஒரே ஒரு தர்மத்தை ஸ்தாபிப்பவர் யார்? எவ்வாறு அனைத்து தர்ம சமயங்கள் அனைத்து ச தர்மங்கள் அனைத்தும் முடிவடைகின்றன போன்ற கேள்விகளுக்கு அவற்றில் பதில் காட்டப்பட்டிருக்கிறது. சிவபாபாவே அதி மேலானவர் என்பதையும் பின்னர் எவ்வாறு பிரம்மா விஷ்ணுவாகவும் விஷ்ணு பிரம்மாவாகவும் ஆகிறார் என்பதையும் ஹம்சோ ஹம் பிரம்மா விஷ்ணுவாகவும் விஷ்ணு பிரம்மாவாகவும் ஹம்சோ ஹம் எப்படி ஆகிறார் என்பதையும் நீங்கள் விளங்கப்படுத்த முடியும், தெளிவுபடுத்த முடியும். இந்த பட விளக்கங்களை கொடுப்பதற்காக இப்படங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. காட்சிகளுக்காக மாத்திரமே சூக்ஷ்ம உலகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. தந்தை முதலில் சூக்ஷ்ம உலகத்தையும் பின்னர் பௌதிக உலகத்தையும் உருவாக்குகிறார். பிரம்மா ஒரு தே தேவதை அல்லர், விஷ்ணு ஒரு தேவதை ஆவார். நீங்கள் மற்றவர்களுக்கு விளங்க தெளிவுபடுத்துவதற்காக காட்சிகளை பெறுகிறீர்கள். மனித குலத்தின் தந்தையாகிய பிரம்மா இங்கேயே இருக்கிறார். பிரம்மாவுடன் பின்னர் தேவதைகள் ஆகிற பிராமணர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். தேவதைகள் எப்போதும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவதைகள் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேவதைகளாகிய பின்னர் சென்ற ஒரு தேவதையின் அந்தஸ்தை பெறுகிறார்கள். அவர்கள் கருப்பு என்னும், அதாவது அவர்கள் கருப்பை என்னும் மாளிகையிலிருந்து, கர்ப்பப்பையில் இருந்து மாளிகையிலிருந்து பிறப்பெடுப்பார்கள். உலகம் தொடர்ந்து மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மேலும் முன்னேறும்போது அனைத்தையும் காண்பீர்கள். நீங்கள் மிகவும் உறுதியானவர்களாகிறீர்கள். சொற்ப காலமே இப்போது மிஞ்சியிருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண மனிதரிலிருந்து நாராயண் ஆவதற்காக இங்கு புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் பிரஜைகள் ஆகுவ ஆக்குவீர்கள். சன்னியாசிகளால் இந்த கேள்விகளுக்கு எதனையும் விளங்கப்படுத்த முடியாது. அவர்கள் ராமரை ஒரு அரசராக போற்றினாலும் அவரது கொள்கையை முற்றிலும் அழித்து விட்டார்கள். அங்கு எவ்வாறு அநீதியான பதில்கள் இருக்க முடியும் என்று நீங்கள் கேளுங்கள். இந்த பதில்கள் அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடைய கேள்வியாகும். இதனாலேயே மாயையும் பொய், சரீரம் பொய் என்று நினைவு கூறுகிறது. மாயையும் பொய், மாயா ஜூட்டா மாட்டா மாயா ஜூட்டா காயா, மாயா ஜூட்டா ஜூட்டா காயா என்று நினைவுபடுத்துகிறார்கள். மாயையே ஐந்து விகாரங்கள் என வழங்க அழைக்கப்படுகிறது. செல்வத்தை மாயை என்று சொல்ல முடியாது. செல்வம் செழிப்பு என அழைக்கப்படுகிறது. மாயை என்றாலும் என்ன என்பது கூட மனிதர்களுக்கு தெரியவில்லை. தந்தை தந்தை இனிமையிலும் இனிமையான குழந்தைகளாக உங்களுக்கு இதனை விளங்கப்படுத்துகிறார். தந்தை கூறுகிறார், பரமாத்மாவாகிய நான் உங்களை உலக அதிபதிகள் ஆக்குவதற்காக வந்திருக்கிறேன். நான் உங்களை என்னை விடவும் அதிக மேன்மையானவர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கிறேன். நீங்கள் மிகவும் மேன்மையான கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். மனிதர்கள் தேவதைகள் ஆவதற்கு கடவுளுக்கு நீண்ட காலம் எடுக்கவில்லை என நினைவு கூறப்படுகிறது. தேவதைகள் சத்தியுகத்திலும் மனிதர்கள் கலியுகத்திலும் இருக்கிறார்கள். இப்போது நீங்கள் சங்கமயுகத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் சாதாரண மனிதரிலிருந்து தேவதையாக மாறுகிறீர்கள். இப்போது நீங்கள் சாதாரண மனித மனிதர்களாக இருந்து தேவதைகளாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் அனைத்தையும் உங்களுக்கு அப்படிப்பட்ட இலகுவான முறையில் கூறுகிறார்.
எளிமையான முறையில் புரிய வைக்கிறார். நீங்கள் நிச்சயமாக தூய்மையாவதுடன் பிரஜைகள் பலரையும் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு கல்பத்திலும் சத்தியுகத்திலும் இருந்த அளவுக்கு பிரஜைகளை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். சத்தியுகம் இருந்தது, அது இப்போது கிடையாது. ஆனால் அது மீண்டும் ம இப்பொழுது வரப்போகிறது. அந்த நேரத்தில் லட்சுமி நாராயணன் உலக அதிபதியாக இருப்பார்கள். அவர்களின் உருவங்கள் இன்னமும் இப்பொழுது காட்சிகளாக இருக்கிறது. தந்தை கூறுகிறார், நான் இப்போது இந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். பின்னர் அது மறைந்துவிடும். பின்னர் அது மறைந்துவிடும். துவாபர யுகத்தில் பக்தி மார்க்கத்தில் ஆரம்பமாகுது ஆகும்போது ராவண ராஜ்யமும் வருகிறது. உலக சக்கரம் எவ்வாறு தொடர்ந்து சு சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை வெளிநாட்டவர்களுக்கும் உங்களால் விளங்கப்படுத்த முடியும், தெளிவுபடுத்த முடியும். ஏனைய அனைத்து ச சம்பந்த அதாவது தர்மத்தவர்களும் சமயத்துக்காரர்களையும் லட்சுமி நாராயண் படத்துடன் எந்தவித தொடர்பும் கொண்டிருக்க மாட்டார்கள். இதனாலேயே பாபா திருமூர்த்தி மற்றும் விருட்ச படங்களை முக்கியமானவை என்று கூறுகிறார். இவை முதல் தரமானவையாகும். விருட்சம் மற்றும் சக்கரம் ஆகிய படங்களிலிருந்து எப்பொழுது வருகிறது, எந்த தர்மம் எப்பொழுது வருகிறது என்பதையும் கிறிஸ்து எப்போது வருகிறார் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அனைத்து சமயங்கள், அனைத்து அனைத்து மத மதங்களும் அனைத்தும் கல்பத்தின் இரண்டாவது அரை பாகத்திற்கு பிறகு வருகிறது. சூரிய சந்திர வம்சங்களே கல்பத்தின் முத முதல் அரை பகுதியில் இருக்கிறது. சூரிய வம்சமும் சந்திர வம்சமும் சத்தியுகம் திரேதாயுவில் முதல் அரை பகுதியில் வந்துவிடுகிறது. இது ஐந்தாயிரம் வருடங்களுக்கு கொண்ட ஒரு நாடகமாகும். ஞானம், பக்தி, விருப்பமின்மை என உள்ளன. ஞானம் பகலும் பக்தி இரவுமாக இருக்கிறது. அதன் பின்னர் எல்லையற்ற விருப் அதாவது விருப்பமின்மை உள்ளது. இப்பொழுது இந்த பழைய உலகம் இப்பொழுது அழிக்கப்பட உள்ளது என்பதால் நீங்கள் அதனை மறந்துவிட வேண்டும் என்பதை தந்தை புரிய வைக்கிறார். தூய்மையாக்குபவர் யார் என்பதும் நீங்கள் நிரூபிக்க வேண்டும். சீதையின் ராமர் தூய்மையாக்குபவர் என மக்கள் தொடர்ந்தும் இரவும் பகலாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். காந்தி கீதையை படிப்பது வழக்கம். அவரும் ஓ தூய்மையாக்குபவரே, சீதைகள் அனைவருக்கும் ராமரே என பாடினார். அதாவது ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம். ஏனெனில் நீங்கள் அனைவரும் அதாவது பிரியதர்ஷினிகளாக சீதைகளாக இருக்கிறீர்கள். தந்தையோ பிரியதர்ஷனாக இருக்கிறார். அவர்கள் பின்னர் பாடுகிறார்கள், ராமரே ரகு ரகுராம் அரசர், இப்போ இப்பொழுது அவர் திரேதாயுகத்து அரசராவார். முழு விவரத்தையும் அவர்கள் குழப்பிவிட்டார்கள். அவர்கள் அனைவரும் தொடர்ந்து கைத்தட்டி பாடுகிறார்கள். நானும் கூட பாடியதுண்டு என்று பிரம்மா பாபா கூறுகிறார். நானும் ஒரு வருடமாக பருத்தி அதாவது ஆடையை அணிந்து காதி ஆடையை அணிந்து இருந்தேன். இவரும் பிரம்மா காந்தியை பின்பற்றுவராக இருந்தார். அவர் அனைத்திலும் அனுபவம் பெற்று இருக்கிறார் என்பதை தந்தை இங்கு அமர்ந்து கூறு கூறுகிறார். முதலாவதாக இருந்தவர் இறுதியாக ஆகிவிட்டார். முதலில் நம்பர் வந்த பிரம்மா இப்போது கடைசி ஜென்மத்தில் கடைசி ஜென்மத்தில் ஆகிவிட்டார். அவர் மீண்டும் முதல் நம்பரில் வரப்போகிறார். நீங்கள் ஏன் பிரம்மாவின் படத்தை எங்கும் வைத்திருக்கிறீர்கள் என மக்கள் உங்களை கேட்கிறார்கள். அவர் ஏன் விருட்சத்தின் உச்சியில் நிற்பதாக காட்டப்படுகிறது என அவர்களுக்கு விளங்கப்படுத்துங்கள். இத்தூய்மையற்ற உலகில் இறுதியில் விருட்சத்தின் உச்சியில் அவர் நின்று கொண்டிருப்பது மிகவும் தெளிவாக இருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணரும் உச்சியிலே காட்டப்பட்டுள்ளார். இரு பூனைகள் சண்டையிடும் போது அவைகளுக்கிடையே வெண்ணையை ஸ்ரீ கிருஷ்ணன் பெற்றுவிடுகிறார். தாய்மார்கள் காட்சிகளை பெறுகிறார்கள். அவருடைய வாயில் வெண்ணையோ அல்லது சந்திரனோ இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணரின் வாயில் வெண்ணையோ அல்லது சந்திரனோ இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். உண்மையில் உலக ராஜ்யமே அவருடைய வாயில் இருக்கிறது, பிரம்மாவின் வாயில் இருக்கிறது, கிருஷ்ணரின் வாயில் இருக்கிறது. இரு பூனைகள் சண்டையிடுகின்றன. அவைகளுக்கிடையே உள்ள வெண்ணையை தேவதைகளாகிய நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த வெண்ணெய் உலக ராஜ்யத்தை குறிக்கிறது. குண்டுகளை உற்பத்தி செய்வதில் அவர்கள் பல முன்னேற்றங்களை கொண்டிருந்தார்கள். மக்கள் உடனடியாகவே மரணிக்கக்கூடிய அத்தகைய வெடிப்பொருட்களை அவர்கள் இப்போது பயன்படுத்துகிறார்கள். ஹிரோஷிமா காலத்தில் நடந்தது போன்று அவர்கள் தொடர்ந்து வேதனையை அனுபவிக்க மாட்டார்கள். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னமும் உயிருடன் இருக்கிற இருக்கிறார்கள். ஹிரோஷிமா போரில் அவர்கள் அணுகுண்டு வீசிய போது ஏற்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் இன்னமும் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். தந்தை விளங்கப்படுத்துகிறார். உண்மையிலும் இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அரை கல்பத்திற்கு சந்தோஷமாக இருந்தீர்கள். அங்கு சண்டை சாடி போன்ற எதனையும் நீங்கள் சுவடு கூட பார்க்க முடியாது. அவை அனைத்தையும் பின்னரே ஆரம்பமாகிறது. துவாபரயுகத்திலிருந்து ஆரம்பமாகிறது. அப்போது இவ்விடயம் இந்த பதில்கள் எதுவும் இருக்கவில்லை. எதிர்காலத்தில் அவை இருக்காது. சக்கரம் மீண்டும் மீண்டும் சுழலும். தந்தை அனைத்தையும் மிக தெளிவாக விளம்ப விளக்கப்படுத்துகிறார். குழந்தைகளாக நீங்கள் அதனை மிக மிக சரியாக ஏற்றுக்கொண்டு உங்களை இறை சேவையில் ஈடுபடுத்த ஈடுபடுத்த வேண்டும். இது ஒரு தீய உலகம், அசுர உலகம். இது சாரமற்று என்பது அழைக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் சாரமற்று இருக்கிறது. தந்தை உங்களை மேன்மையானவர் ஆகுவதற்காக, உங்களை உயர்ந்த நிலை கொண்டு வருவதற்காக தந்தை வந்திருக்கிறார். குழந்தைகளாக உங்களுக்கு விளங்க விளங்குகிறார். குழந்தைகளாக நீங்கள் மிக மேன்மையான குலத்துடையவர்களாக இருப்பதால் மகத்தான போதையில் நீங்கள் இருக்க வேண்டும். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு உங்கள் தாய் தந்தையுமாக இருக்கும் பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே.
ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் காலை வணக்கம், அன்பு நினைவுகள். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது பாயிண்ட், உங்கள் புத்தியை சிறந்ததாக ஆக்குவதற்கு தினமும் தேவையான அளவு ஞான அமிர்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நினைவை கொண்டிருப்பதுடன் நீங்கள் நிச்சயமாக இக்கல்வியில் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இக்கல்வியின் மூலமே உங்களால் உயர்ந்தோர் குலத்தை அடைய முடியும். ரெண்டாவது பாயிண்ட், நாங்கள் அதி மேன்மையான குலத்திற்கு உரியவர்கள். கடவுளே எங்களுக்கு கற்பிக்கிறார். இந்த போதையில் நிலைத்திருங்கள். ஞானத்தை கிரகிப்பதுடன் இறை சேவையிலும் மும்முரமாக இருக்க வேண்டும். வரதானம், திட சங்கல்பம் நிறைந்தவராகும். திருப்தி என்ற சிறப்பையும் கொண்டிருப்பதன் மூலம் எந்த ஒரு கடினமான பரீட்சையிலும் வெற்றியாளர் ஆகுவீர்களாக. அந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். திருப்தி பிராமணர்களின் விசேஷ குணமாகும். நீங்கள் பெற்றிருக்கிற பாகத்தில் திருப்தியாக இருப்பதே முன்னேற்றம் அடைவதாகும். என்ன நடந்தாலும் எவரேனும் உங்களை அவதூறு செய்தாலும் அருள்பவரின் குழந்தைகளாகிய நீங்கள் எந்த சந்த சந்தர்ப்பத்திலும் திருப்தியற்றவர்களாக ஆகக்கூடாது. உங்களை இட்டு நீங்கள் திருப்தி கொண்டிருப்பதுடன் பிறரையும் திருப்தியாக வைத்திருக்க வேண்டும். இதற்கு எவ்வளவு கடினமான பரீட்சையானாலும் நீங்கள் திருப்தியாகவே இருப்பீர்கள் என்பதில் திட சங்கல்பம் கொண்டிருங்கள். அப்போது நீங்கள் தொடர்ந்து வெற்றியடைந்து விடுவீர்கள். சுலோகன், சந்தோஷமாக இருப்பவர்களின் இதயத்தில் சந்தோஷம் சூரியன் மிக பிரகாசமாக உதயமாகிறான் என்பதை உணர வேண்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.